வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான திருமலை திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்க பல்வேறு தரிசனங்களுக்கான சிறப்பு தரிசன டிக்கெட்களின் அறிவிப்புகள் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தகவலின்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தரிசனம் செய்வதற்கான முன்பதிவுகள் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து துவங்குகின்றது. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை மற்றும் அர்ச்சனை போன்ற பல்வேறு ஆர்ஜித சேவைகளுக்கான மின்னணு குலுக்கல் முறையிலான தரிசன டிக்கெட்கள், அதாவது எலக்ட்ரானிக் டிப் டிக்கெட்டுங்க முன்பதிவு செய்யப்படுகின்றது. நவம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி வரை இந்த சேவைகளுக்கான முன்பதிவுகள் செய்யப்படுகின்றன. பிறகு பகல் பதினோரு மணி அளவில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் பட்டியல் வெளியிடப்படும். இந்த பட்டியலானது தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் அங்கீகரிக்கப்பட்ட மொபைல் எண்ணிற்கும் அவர்களது மின்னஞ்சலுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேவைக்கான தகவல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றது. மேலும் தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளத்திலும் பக்தர்களின் பட்டியலானது வெளியிடப்படுகின்றது. இந்த குலுக்கல் முறை டிக்கெட்டுக்கு நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னா ரொம்ப பக்கத்திலேயே நம்ம ஏழுமலையான தரிசிக்கலாங்க. இந்த டிக்கெட்டு அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுங்க. முடிவுகள் வெளியிடப்பட்ட தினத்திலிருந்து மூன்று தினத்திற்குள் பக்தர்கள் அவர்களுக்கான தரிசன டிக்கெட்டுகளை உரிய கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணி முதல் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவைகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை திருமலை ஏழுமலையான் கோயிலில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடியவர்களுக்கான முன்பதிவுகள் துவங்கும். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து தரிசனங்களுக்கான முன்பதிவுகளும் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும், மேலும் திருப்பதி தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலியின் மூலமாகவும் முன்பதிவுகள் செய்ய முடியும். இந்த சேவைகள் தவிர ஆன்லைன் விர்ச்சுவல் சேவா, ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான தரிசனம் மற்றும் தங்குமிடத்திற்கான அறிவிப்புகள், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான முன்பதிவு செய்யும் அறிவிப்புகள், அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பிப்ரவரி மாதத்திற்கான முன்னூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசனத்திற்கான அறிவிப்புகள், தரிசன முன்பதிவு செய்தவர்களுக்கான அறைகள் ஒதுக்கீடுக்கான அறிவிப்புகள் என மேலும் பல அறிவிப்புகள் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த அறிவிப்புகள் வெளியான பிறகு மேலும் ஒரு வீடியோல தெரிவிக்கிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான பல்வேறு தரிசன மற்றும் சேவைகளுக்கான அறிவிப்புகளை நாம இந்த வீடியோல பார்த்தோங்க. புதிதாக பதவியேற்றுக் கொண்ட குழுவினர்கள் தலைமையிலான ஆலோசனை கூட்டம் திருமலையில நேற்று நடைபெற்றதுங்க. அந்த கூட்டத்துல பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. குறிப்பா ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான இந்த திட்டத்தின் பெயரை மாற்றப்பட உள்ளதாகவும், திருமலையில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றதுங்க. மேலும் சுற்றுலாத்துறையின் சார்பாக வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான டிக்கெட்டுங்க, அதாவது ஏபிஎஸ்ஆர்டிசி மற்றும் தமிழ்நாடு டூரிசம் கார்ப்பரேஷன் போன்ற இன்னும் பல சுற்றுலா நிறுவனங்கள் மூலமாக விநியோகிக்கப்படும் சிறப்பு தரிசனம் முன்னூறு ரூபாய் டிக்கெட்டுங்க அனைத்துமே நவம்பர் மாதத்துடன் இனி வரும் காலங்களில் நிறுத்தப்பட உள்ளதாகவும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளதுங்க. திருமலை திருப்பதியில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான தகவல்களை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க பேராதரவை கொடுங்க. இந்த வீடியோவை வழங்கியவர்கள் genreviews dot online. இது ஒரு ஆன்லைன் ரிவ்யூ போர்ட்டல் சைட். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.